அனைவருக்கும் வணக்கம். அமைப்பு சாரா தொழிலாளர் இதில் கிட்டத்தட்ட பலவிதமான தொழில்கள் இருக்குது. கட்டுமான தொழில், ஓட்டுநர் தொழில், முடி சவரம் செய்பவர்கள் தொழில், இது மாதிரி நிறைய தொழில்கள் இருக்குது. அந்த தொழில் எல்லாருக்குமே சங்கம் வந்து ஆரம்பித்து அவங்களுக்கு பதிவு செஞ்சு சங்கத்தில் என்னென்ன பயன்பெறுவாங்களோ அந்த அரசாங்கத்தினுடைய பயன்கள், ஸ்காலர்ஷிப்பு, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் நீங்கள் மக்களுக்கு செய்யலாம். அதற்கான அனைத்து சேவைக்கும் நீங்கள் கட்டாயம் சங்கத்தை பதிவு செய்ய வேண்டியது கட்டாயமாகும். அதற்காக நீங்கள் எங்கே போகணும், என்ன பண்ணணும், இது எதுவுமே தெரியாமல் இருக்கீங்கன்னா நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வழிகாட்டுதல்களும் பண்ணி சங்கத்தை பதிவு செய்து உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வெற்றிகரமாக வந்து உங்களுடைய மக்கள் சேவையை வந்து துவங்கலாம், சமுதாயத்துக்கு சேவை செய்யலாம். ஐயம் இருந்தால் இதில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், எந்த ஐயனாலும் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். சங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை பதிவு செய்யக்கூடிய ஒரு நல்ல பைலா முதல் கொண்டு உறுப்பினர் சேர்க்கை முதல் கொண்டு எல்லாத்தையுமே வந்து திறம்பட செய்தால் மட்டும்தான் வந்து சங்கத்தை வந்து நம்ம நிர்வகித்து அதை சரியாக செயல்படுத்த முடியும். அப்போ தான் அந்த சங்கம் வந்து சரியான சங்கமாக இருக்கும். அரசாங்கத்தினுடைய சலுகைகளை கேட்டு பெறுவதற்கும் அரசாங்கத்திட்ட நம்மளுடைய கருத்துக்களை முன்வைக்கவும் அது தேவைப்படுது. மேலும் விவரங்களுக்கு அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நேரில் சந்திப்பதனாலும் சந்திங்க. உங்களுக்கான அனைத்து விஷயங்களையும், உங்களுடைய சங்கம் ரன் பண்ணுறதுக்கான அனைத்து பலமான விஷயத்தையும் நான் உங்களுக்கு பண்ணி ஏற்பாடுகளை செஞ்சு தரோம். சரியான வழிகாட்டுதல்களையும் பண்ணித்தரோம். எந்த ஐயமும் வேண்டாம், நம்பகமானது. ஏற்கனவே சங்கங்கள் பதிவு செய்து ரன் ஆகிட்டுருக்கு. அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதலையும் நெறிமுறைகளையும் செய்து தந்துக்கிட்டு இருக்கோம். ஆகையினால் ஐயம் இல்லாமல் நீங்கள் பங்கேற்று பயனடையுமாறு மிகவும் அன்போடு அழைக்கின்றோம். உங்களுக்கான எந்த சந்தேகனாலும் வாட்ஸ்அப் நம்பருக்கு முதல்ல கேளுங்க, நேரடியாகவும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.